கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
அனைவருக்கும் வணக்கம். சொல்ல வேண்டிய கருத்துக்களை எல்லோரும் ரத்தன சுருக்கமாக சொன்னார்கள். சோழகுமார் பாண்டியன், தொண்டி ஆனந்தன் இவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்த இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் நான் ஒரு முறை வரவேற்கிறேன். எதுக்கு கைதட்டுறாங்க? கைதட்டிதான் வரவேற்கிறேன். ஆக சமூக ஊடக பேரவை உலகம் கேட்குதா? சிலருக்கு கேட்கும், சிலருக்கு கேட்காது. கேட்குதா? கேட்குதா? கேட்குதுன்னு சொல்றோம்னா கை தூக்கணும். ஓ, கேட்குது, பரவாயில்ல. இது 1859ஆம் ஆண்டு கண்டுபிடிச்ச மைக்கு. இந்த மைக் இதை கொண்டு வந்து எங்கே வச்சுக்கலாம்? என்ன பண்றது? சமூக ஊடக பேரவை மற்றவர்களை சமூகத்தில் இருக்கின்ற மற்றவர்களை சமூகத்தில் இருக்கின்ற நான் செய்கிறது சமூகத்தில் இருக்கின்ற மற்றவர்களை திட்டுவதற்கோ அல்லது அவர்கிட்ட நாம் அதை விட மொத்தமாக திட்டுவதற்கோ சமூக ஊடக பேரவை புனையக்கூடாது. அது நம்முடைய நோக்கமும் அல்ல. கொஞ்சம் முட்டாள்னு சொன்னா நேரெல்லாம் ரொம்ப முட்டாள், ஐயோ அது இது இப்படின்லாம் சொன்னா அது சமூக ஊடகம் கிடையாது. சமூக ஊடக பேரவையினுடைய இலக்கணம் அது ஒரு தனி. ஏன்னா என்ன முட்டாள்னு சொல்றேன், நான் என்னப்பா தப்பு பண்ணேன் அப்படின்னு அவனுக்கு அண்ணே என்னால திட்டாதீங்க அண்ணே, வேணும்னா வந்து ரெடி அடிச்சுட்டு அந்த மாதிரி நயமா சொல்லணும், நாகரிகமா சொல்லணும், நயமா சொல்லணும், நாகரிகமா சொல்லணும். நம்முடைய நோக்கம் சமூகத்தில் உள்ள சீர்கேடுகளை களைவது. நாம் ஏழைக்கு போட்டியை திட்டி அவர்களை விட நாம் மிக மட்டமானவர்கள் என்று நாமே சொல்லிக் கொள்கின்ற அளவுக்கு போகக்கூடாது. அதை கண்டு அவன் எவ்வளவு திட்டினாலும் நாம் கண்டித்துக் கொள்ளலாம். 10 பதிவு போடும் போதும். நீ வேணா ஒரு 10 பதிவு போட்டு என்னை பத்தி திட்டி 11வது பதிவு எதிர்பார்த்துருக்காங்க. எப்போ வரும் 11வது பதிவு எதிர்பார்த்தாங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு பதிவு போடு, நான் படிக்கிறேன், அதை நான் பதில் சொல்ல மாட்டேன். போற்றுபவர் போற்றட்டும், புழுதி வாரி தூற்றுபவர் தூற்றட்டும், தொடர்ந்து செல்வேன். ஏற்றதொரு கருத்தை எனது உள்ளம் ஏற்றால் எவர் வரினும் அஞ்சே கொஞ்சே அப்படின்னு ஒரு பாடல். இந்த வகையில சமூக ஊடகத்தில் இருக்கிற ஒரு உறுப்பினர்களை சேர்த்து நான் பயிர் வாரம் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நல்ல பயிற்சி கொடுக்கணும். பயிற்சி கொடுத்தாதான் நல்ல நான் நினைக்கிறேன், நான் நினைக்கிறேன் அந்த சமூக ஊடகம் நமக்கு கிடைக்கும். அதாவது சமூக ஊடகத்தின் மூலமாகத்தான் நாம் இந்த தேர்தலை சந்திக்க போகிறோம், சந்திக்க முடியும். ஆனால் இப்போ நம்மகிட்ட இருக்கிற இளைஞர்களை வச்சு அவங்களுக்கு பயிற்சி கொடுக்காம நாம் அதை செய்ய முடியாது, நாம் வெற்றி பெற முடியாது. அதனால பயிற்சி அவசியம். நானே சொல்றேன், பயிற்சி எப்பொழுது பார்த்தாலும் 10 பேர் 20 பேர் அரசியல் பயிற்சி எடுத்து சொல்றாங்க அப்படின்ற செய்தி வரும். அதனால பயிற்சி எடுத்து எடுத்துட்டு உங்களுக்கு பரீட்சை வைக்கணும், தேர்வு வச்சு ஒவ்வொரு வாரமும் தேர்வு வைக்கணும். அந்த வகையில தான் இதில் சிறப்பாக நாம் செய்ய முடியும். ஆகவே வந்திருக்கின்ற இளைஞர்களே, உங்களுக்கு சொல்லிக் கொள்வது, இந்த ஊடகத்தை மிக சிறப்பாக கொண்டு செல்வதற்கு முனைப்பு காட்டுங்கள். இதுதான் நமக்கு நம்முடைய வெற்றிக்கு, தேர்தல் வெற்றிக்கு அடித்தளமாக இருக்க வேண்டும், இருக்க போகிறது. ஆனால் எப்பொழுது இருக்கிற இன்றைய நிலைமையில நாம் அதை பெரிதாக நம்மை நாமே பாராட்டிக் கொள்ள முடியாது, பாராட்டும்படியாகவும் இல்லை. அதாவது பாராட்டும்படியாக பயிற்சி கொடுத்து நீங்கள் இதை இந்த ஊடகத்தை ஒரு சமூக ஊடகம், இன்னொன்று திரை பிரச்சாரம், அந்த ரெண்டும் தான் நம்முடைய வெற்றிக்கு அடித்தளமாக இருக்க வேண்டும், இருக்க போகிறது. அதற்கு நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்வோம். இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்த அனைவருக்கும் என்னுடைய பாராட்டை தெரிவித்துக் கொண்டு முடிக்கிறேன். வணக்கம்.